ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Mannai Sathik. நான் பிக் பாஸில் உள்ள விஷயங்களை பற்றி நான் இன்ன வரைக்கும் வீடியோ போடலை, இதுதான் ஃபஸ்ட்டு. அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆள் வாட்டர் மெலனை வச்சுட்டு ஒரு பக்கம் பார்த்தா பாவமாகவும் இருக்குது அந்த ஆளை பார்த்தா. ஏன்னு சொன்னால் மொத்த டீமுமே இந்த ஆளை வந்துட்டு ஒரு டார்கெட் பண்ணி இவ்வளோ வந்து பண்ணக்கூடாது, சரியா? இது எனக்கு எப்படின்னு தெரியும். ஏன்னா விஜய் டிவியில் நானும் வந்துட்டு ஒரு 4-3 ஷோ பண்ணியிருக்கேன். அப்போது அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஆல்ரெடி சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி வந்து உள்ளே போனால் இப்படி தான் பேசணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி கொண்டு வரணும் அந்த கண்டென்ட்டை அப்படின்ட்டு. அப்படி பார்த்தாக்கா இந்த பிக் பாஸ்குள்ளே போன எல்லா டிக்கெட்டுட்டையும் வாட்டர் மெலனை வச்சு செய்யுங்க அப்படின்னு கன்ஃபார்ம்டாக சொல்லியிருப்பாங்க. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதுலேயும் அந்த ஒன்று தெரியுது, அது பேர் என்ன, கனியா? ஐயோ கர்மம். ஆனால் இந்த மொத்த கூட்டமுமே பைத்திய கூட்டம் தான் எனக்கு தெரிஞ்சு. அதில் ஒரு மூஞ்சி கூட இந்த பிக் பாஸில் பார்க்குற மாதிரி இல்லை. ரெண்டாவது வந்து இதுங்க வந்து என்னன்னா ஆரம்பம் அந்த, ஏன்னா நம்ம ஆல்ரெடி 8 சீசனை வந்து பார்த்துருக்கீங்க, சரியா? நானும் பார்த்துருக்கேன். இந்த 8 சீசன்லேயுமே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஓ பிக் பாஸ் போனால் இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் சண்டை போடணும், இப்படித்தான் நம்ம வந்து வைரல் ஆகணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தோடையும் தான் எல்லா டிக்கெட்டும் உள்ளே போயிருக்கு. அதில் வந்து மாற்றமே இல்லை. இதனால வந்து இந்த வாட்டர்மெலன் பாவம் தான் சொல்லுவேன். நல்லா போய் அந்த ஆள் மாட்டிக்கிட்டான். ஒழுங்காக இந்த பக்கம் வெளியில் இருந்துக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தா அதுதான் விஜய் டிவியோடைய மைண்டு, கிரிமினல் மைண்டு. நல்ல வேலைடா நான்லாம் உள்ளே போவேன். அத்தாடி ஆத்தா, அந்த எனக்கு யாரை பார்த்தாலும் கோவம் வரல, அந்த கனியை பார்த்தா தான் கோவம் அதிகமாக வருது. அவள் பண்ணுற ஐயோ அந்த ஒரு வாயை ஒன்று வச்சுக்கிட்டு ஆம்பளை வயசு மாதிரி அந்த ஆள் வந்து வெளியில் வந்துடுவார். ஏன்னு வச்சுக்கிங்களேன், இதெல்லாம் தாக்க முடியாது. விஜய் டிவியை பற்றி எனக்கு தெரியும். ஏன்னா ஒரு 2 வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்களை, ஒரு சண்டை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வந்துட்டு அந்த ஆளை வெளியில் ஏற்றிடுவாங்க. அப்படிப்பட்ட விஷயத்தில் வந்துட்டு வாட்டர்மெலன் தர்பூசணி நசுக்கப்பட்டார் அப்படின்னு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. போட்டு புழிஞ்சி எடுக்கிறாங்க எந்த பக்கம் சுற்றினாலும். அந்த நம்மால் விஜே பார்வதி என் ஃப்ரெண்டு தான், நல்லா பேசும். ஆனால் வந்து விஜே பார்வதி இப்போ வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கான காரணம் என்னன்னா, ஏன்னா இந்த ஆளும் மதுரை, விஜே பார்வதியும் மதுரை, மதுரை மதுரையை விட்டு கொடுக்காது, சரியா? அதனால் அவன் மதுரைக்காரன், இது மதுரைக்காரி, அப்புறம் எப்படி விட்டு கொடுப்பாங்க? அந்த ஒரு விஷயத்தில் தான் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். பை the by, இந்த பிக் பாஸில் வந்துட்டு வாட்டர்மெலன், அதாவது தர்பூசணி நசுக்கப்பட்டு, நசுக்கப்பட்டு இல்லை, மிதிக்கப்பட்டு புழிஞ்சி எடுக்கிறானு சாரை. பாவி பயலுவலா, முடியலடா என்னால்.